தோழிகளிடம் என்னென்னவோ கதைகள் பேசி சிரித்துக்கொண்டே நடந்து வந்து கொண்டிருந்த ஜெனி பள்ளிக்கூடத்தின் வாசலருகே வந்ததும் பேச்சை நிறுத்தி கொண்டாள். குரலில் இருந்த உற்சாகமும் ஓடி ஒளிந்து கொண்டது. பெர்லின், பாம்பே, மெட்ராஸ் என்று உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் மாணவர்கள் ஒன்று போலவே இருக்கிறார்கள். விளையாட்டு, ஜாலி, கிண்டல், கேலி, மகிழ்ச்சி எல்லாம் பள்ளிக்கூடத்தை நெருங்கும் வரைதான். ஜெனிக்கு கூடுதலாக இன்னொரு கவலை. இன்று அவள் வகுப்புக்கு ஒரு புதிய ஆசிரியர் வரப்போகிறார். வரலாறு பாடங்கள் எடுக்க. வரலாறு என்றாலே உடல் நடுங்கும். வீட்டு பாடம் அது இது என்று பிழிந்து எடுத்தால், நீட்டு கைய என்று அடி விளாசி எடுத்து விட்டால். இரண்டாவது வரிசையில் உள்ள தன் இருக்கைக்கு சென்று ஜெனி அமர்வதற்கும் ஆசிரியர் உள்ளே நுழைவதற்கும் சரியாக இருந்தது. ஸ்விட்ச் போட்டது போல அனைவரும் எழுந்து நின்றனர். டியர் ஸ்டூடெண்ட்ஸ் என்று ஆங்கிலத்தில் சற்றே உரக்க குரல் கொடுத்தபடி உள்ளே நுழைந்தார் புதிய ஆசிரியர். கருப்பு கோட், வெள்ளை சட்டை, கண்ணாடி போட்டிருந்தார். தலையில் பெரிய வழுக்கை, 50 வயதுக்கு மேல் ஆகியிருக்கும். உட்காருங்கள் என்று கூட சொல்லாமல் அவர் தன் மேஜையில் தாவி ஏறி அமர்ந்து அனைவரையும் ஒரு முறை பார்வையிட்டார். ஒரு சிறு புன்னகையுடன் பேசத் தொடங்கினார். என் பெயர் டொமினிக். என்னை பற்றி நீங்கள் என்னென்னவோ கற்பனைகள் செய்து வைத்திருப்பீர்கள். ஒன்று மட்டும் சொல்லிக் கொள்கிறேன், நீங்கள் நினைப்பதைப் போல நான் இருக்க மாட்டேன். ஜெனி நிம்மதியடைவதற்குள் அவர் தொடர்ந்தார். இதுவரை நீங்கள் பார்த்த ஆசிரியர்களை விட நான் அதிக கண்டிப்பானவன். ஒழுக்கத்தை மீறுபவர்கள் மீது நான் இரக்கமே காட்ட மாட்டேன். என்னை பற்றி இந்த அறிமுகம் போதும் என்று நினைக்கிறேன். இனி நீங்கள் உட்காரலாம். அடடா, எவ்வளவு பிரமாதமான ஆசிரியர் என்று காதருகில் கிசுகிசுத்தாள் அருகில் அமர்ந்திருந்த ஆன். ஜெனி அவளை ஒருமுறை முறைத்துவிட்டு மீண்டும் ஆசிரியரிடம் திரும்பினாள். உங்களை அறிமுகம் செய்து கொள்ளுங்கள். உங்கள் பெயர் என்ன? உங்களுக்கு பிடித்த விஷயம் என்ன? முதல் பெஞ்சிலிருந்து தொடங்கியது. முதலில் டெய்சி, அடுத்து மேரி, பிறகு ராபர்ட், அடுத்தது ஆன். என் பெயர் ஆன் பிராங்க். எனக்கு எழுதுவது பிடிக்கும். அடுத்து ஜெனி. என் பெயர் ஜெனி பிரவுன். நான் பியானோ கற்றுக்கொள்கிறேன். அனைவருடைய அறிமுகங்களும் முடிந்ததும் வகுப்பறை மீண்டும் அமைதியானது. டொமினிக் மீண்டும் மேஜை மீது தாவி அமர்ந்தார். இசை, ஓவியம், விளையாட்டு, நடனம் என்று உங்களில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விருப்பம் இருப்பது போல என்னுடைய விருப்பம் வரலாறு. இதை கூட ஒருவருக்கு பிடிக்குமா என்று நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் படிக்க ஆரம்பித்து விட்டால் இதைவிட சுலபமான, இதைவிட உபயோகமான இன்னொரு விஷயம் இல்லை என்று நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். டொமினிக் மேஜை மீதிருந்து கீழே இறங்கி குறுக்கும் நெடுக்குமாக நடக்கத் தொடங்கினார். ஆன் பிராங்க் எழுதும் டைரியை போன்றுதான் வரலாறு. அதில் பல விஷயங்கள் பலரால் பதிவாகியுள்ளன. கடந்த காலங்களில் என்ன நடந்தது என்பதை புரிந்து கொண்டால்தான் இப்போது நம் முன்னால் என்ன நடக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடியும். அப்போதுதான் எதிர்காலத்துக்கு நம்மால் தயாராக முடியும். தன் பெயரை ஆசிரியர் சொல்லிவிட்டதில் ஆணுக்கு ஒருவித பூரிப்பு. ஜெனியை பார்த்து புன்னகைத்துக் கொண்டாள். ஜெனி பதிலுக்கு ஏதோ சொல்ல வரும்போது படார் என்று கதவை திறந்து கொண்டு ஒரு கும்பல் உள்ளே நுழைந்தது. மொத்தம் 10 பேர் இருந்தார்கள். பழுப்பு நிற சீருடை அணிந்திருந்த அவர்களை ஆண் உடனே அடையாளம் கண்டு கொண்டான். டொமினிக்கா என்றான் ஒரு வீரன். ஆமாம் என்றார் டொமினிக். உனக்கு எவ்வளவு துணிச்சல் இருந்தால் எங்கள் ஃபியூரர் பற்றி செய்தித்தாளில் தவறாக எழுதுவாய்?
டொமினிக் பதில் எதுவும் சொல்வதற்குள் இன்னொரு வீரன் அவரை முரட்டுத்தனமாக பிடித்து கீழே தள்ளினான். இன்னொருவன் மேஜை மீதிருந்த புத்தகங்களை எடுத்து வீசி எறிந்தான். தரையிலிருந்து எழுந்து நிற்க முயற்சி செய்த டொமினிக் வயிற்றின் மீது ஒருவன் ஓங்கி குத்தினான். ஒட்டுமொத்த வகுப்பறையும் அலறத் தொடங்கியது. சிலர் இருக்கையிலிருந்து எழுந்து ஓட முயற்சி செய்தனர். ஜெனி ஆணின் கரங்களை பிடித்து கொண்டான். டொமினிக் தன் வயிற்றை பிடித்தபடி தள்ளாடி கொண்டே எழுந்து நிற்க முயற்சி செய்தார். உன் வேலை இன்றோடு பறிக்கப்பட்டு விட்டது. இனி நீ யாருக்கும் பாடம் எடுக்க வேண்டியதில்லை என்று ஒரு வீரன் கத்தினான். டொமினிக்கின் முகத்தில் அதிர்ச்சியும் வேதனையும் தெரிந்ததை ஜெனி கவனித்தாள். அவரது நெற்றியில் சிவப்பாக ஒரு துளி ரத்தம். படார் என்று கதவை உதைத்து தள்ளியபடி அவர்கள் வெளியேறினார்கள். டொமினிக்கை நோக்கி ஆண் ஓடினாள். அவளை பின்தொடர்ந்து ஓடிய ஜெனி கீழே விழுந்திருந்த மூக்கு கண்ணாடியை எடுத்தாள். சுக்கல் நூறாக உடைந்திருக்கும் அந்த கண்ணாடியால் பயனில்லை. கவலைப்படாதீர்கள் என்று புன்னகை செய்தார் டொமினிக். கசங்கியிருந்த தன் சட்டையை அவர் சரிப்படுத்திக் கொண்டார். முதல் வகுப்பு எடுப்பதற்குள் நாஜிக்கள் விடை கொடுத்து விட்டார்கள். அப்படி அவர் சொன்னது ஜெனியை பாதித்தது. சார், உங்கள் நெற்றியில் ரத்தம் என்றாள் ஆண். ஜெனி தன் கைக்குட்டையை நீட்டினாள். டொமினிக் நெற்றியை கைக்குட்டையால் ஒற்றி எடுத்தார். சார், நீங்கள் செய்தித்தாளில் என்ன எழுதினீர்கள் என்றாள் ஜெனி. கீழே சிதறி கிடந்த புத்தகங்களை எடுத்து அடுக்கி மேஜையின் மீது வைத்தாள் ஆண். ஹிட்லரால் ஜெர்மனிக்கு மட்டுமல்ல உலகத்துக்கே தீமைகள் ஏற்பட போகின்றன. மக்களின் சுதந்திரத்தை கட்டுப்படுத்தும் நாஜிகளின் ஆட்சி முறியடிக்கப்படும் என்று எழுதினேன். நீங்கள் இனி எங்களுக்கு வகுப்புகள் எடுக்க மாட்டீர்களா என்றாள் ஆண். அது முடியாதான். என்னை பள்ளியிலிருந்து இந்நேரம் நீக்கியிருப்பார்கள். டொமினிக் தன் புத்தகங்களை எடுத்துக்கொண்டார். மாணவர்களுக்கு கையசைத்தார். வகுப்பறையை விட்டு வெளியேறி நடக்கத் தொடங்கினார். ஒரு முடிவுடன் ஜென்னியும் ஆணும் அவரை பின்தொடர்ந்து நடந்தனர். எங்களுக்கு வேறு ஆசிரியர் வேண்டாம், நீங்கள் தான் வேண்டும் என்றாள் ஆண். டொமினிக் மறுத்தார். நாம் மிகவும் கடினமான ஒரு காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். என்னுடைய தொழில் வகுப்புகள் எடுப்பது மட்டுமல்ல, நான் ஒரு எழுத்தாளனும் கூட. நாஜிக்களை எதிர்த்து நிறைய போராட்டங்களிலும் கலந்து கொண்டிருக்கிறேன். இனியும் போராடத்தான் போகிறேன். என்னுடன் வந்தால் உங்களுக்கு பிரச்சனை. நீங்கள் யூதரா என்றாள் ஜெனி. டொமினிக் ஆச்சரியத்துடன் ஆமாம் என்றார். ஹிட்லருக்கு யூதர்களை பிடிக்காது என்று சொல்வது உண்மையா? நாங்கள் இருவரும் யூதர்கள்தான் என்றாள் ஆண். டொமினிக் ஆணின் கைகளை பிடித்து கொண்டார். அப்படியானால் நீங்கள் எச்சரிக்கையுடனும் தைரியமாகவும் இருக்க வேண்டும். எதிர்ப்புகளைக் கண்டு பயந்துவிடக்கூடாது. ஹிட்லரை யாராலும் தோற்கடிக்க முடியாதா? டொமினிக் உறுதியான குரலில் சொன்னார். உலகையே வெல்வேன் என்று சொன்ன பல மாவீரர்கள் தோற்று போயிருக்கிறார்கள். நாஜிக்களை விடவும் பலமான இராணுவங்கள் சரிந்துள்ளன. பெரிய பெரிய சாம்ராஜ்யங்கள் மறைந்து போயுள்ளன. நிச்சயம் ஹிட்லர் ஒரு நாள் தோற்கத்தான் போகிறார். அதுவரை நாம் நம்பிக்கையை தொலைக்கக்கூடாது. இப்போது புரிகிறது வரலாறு வாசிப்பது எவ்வளவு முக்கியம் என்று. தயவு செய்து எங்களுக்கு பாடங்கள் எடுக்க வேண்டும் என்றாள் ஜெனி. ஆமாம், தினமும் மாலை உங்கள் வீட்டுக்கு நாங்கள் வந்து விடுகிறோம் என்றாள் ஆண். சரி, ஆனால் நான் மிகவும் கண்டிப்பானவன். பரவாயில்லையா என்றார் டொமினிக். ஓ, பரவாயில்லை என்று இருவரும் ஒரே குரலில் பதிலளித்தார்கள். அவர்கள் விடைபெறும் போது டொமினிக் ஏதோ நினைவு வந்ததைப் போல் அழைத்தார். ஆண், இன்று உன் டைரியில் எழுதுவதற்கு நிறைய விஷயங்கள் இருக்கும் என்று நினைக்கிறேன்.